ஏன்னா இதை தூக்குறக்கே தனியா தின்னுட்டு வரணும் போல. நானு என்னன்னு இந்த அநியாயம் பண்றீங்க? ஹலோ ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருந்தா நாங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். உங்க எல்லாருக்குமே வணக்கம். மைசூர்காரனே, அடுத்த தடவை வரும்போது கொஞ்சம் வெயிட் இல்லாம வைங்க. உங்க நாலு பேருக்கும் வணக்கங்க.
வணக்கமா.
நீங்க எனக்கு வாயை திறக்க மாட்டீங்க, தெரிஞ்ச விஷயம். உங்கள்கிட்ட பேசி வேஸ்ட். மிருதங்காரனே, என்ன மாலை போட்டிருக்கீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு மாலை போட்டிருக்காராம், ரொம்ப சந்தோஷம். தலைக்கரப்பா வணக்கப்பா. ஆல்ரவுண்டுக்காரனே அண்ணே, உங்களை தானே? ஆமாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? சரிங்கண்ணே. வீடியோ எடுக்கும் அன்பு அண்ணா அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். அண்ணே ஆரம்பிச்சிருவோமா?
போடு சொல்றேன்.
எப்பயும் மாமான்னு கூப்பிடுவேன், இன்னைக்கு அண்ணேன்னு மாத்திக்கிட்டேன். ஆரம்பிச்சிருவோமா? மாமா பொண்ண கூட, மாமா பொண்ண கூட, மாமா பொண்ண கூட, மாமா பொண்ண கூட, மாமா. ஒரு புள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க, நல்ல புள்ள.
ஊருக்குள்ள உள்ள பத்தி கேட்டுக்கங்க நல்ல உள்ள.
ஒரு புள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க, நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்து தப்பு கண்டா ஏதும் இல்லை. மாப்பிள்ளனா
நீங்க பாக்கியந்தா,
மாப்பிள்ளனா யாருக்கும் அறியாம நான் தலையிட்டு மாட்டேன், ஊரே அறியாம நானும் கிட்ட கேட்டேன். என்னோட வார்த்தை உன் பொண்ணோட பேச மாமாவே கொஞ்சம் கேளு.
மாமா பொண்ணு கூட, மாமா பொண்ணு கூட.
பண்ண போறோம் போனதில்லை, பண்ண போறோம் போனதில்லை, பாஞ்சாலிகள் பார்த்ததில்லை, காஞ்சிபுரம் போனதில்லை, காமாட்சிய பார்த்ததில்லை, பட்டினிய பார்த்ததில்லை, பட்டினிய பார்த்ததில்லை. ஆயிரம் மகளை போல வருமா உனக்கு திருவிழாட வாழ பூக்குமா என்னோட காத்து உன்னோட மாமாவே கொஞ்சம். பப்புனுக்கார நாடத்துக்கு போய் 10 நாள், நான் நாடத்துக்கு போய் ஒரு வாரம், ரெண்டு பேரும் இந்த நிலைமையில வந்து நிக்கிறோம். சரி, இந்த மாதிரி போட்டா சரிப்பட்டு வராது, வேற மாதிரி தாக்கல மாதிரி போடுவோம். வரியா
ஏ ஆத்தா ஆத்தா
நான் பார்த்தா பார்த்த மல்லி போறியா? அவரம் போவாங்க இல்லாம ஆவாரம் பூவாக நமக்கெல்லாம் அணைக்க துடிச்சிருக்க.
அச்சாரம் போட்டாச்சு எந்த
துவச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, நினப்பு நினைப்புக்கு அள்ளுக்கிற நீ வாமா, மரத்துல இருந்து கேட்டு வீரமடா புயலும் கட்டி கொடுத்துட்டையே.
ஆத்தா ஆத்தா.
வேற மாதிரி தாக்களை இழுத்து போடுவோமா? நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நான் போறேன் முன்னாலே, நீ வாழ பின்னாலே. நாட்கள் ஓட்டத்துக்கு வெத்தலம் அடிச்சு தகமாமா, மத்தத வெளியே சொல்லலாமா? அல்லுக்கு நீ வாடி என் காதல் தீ கெடுக்க. காட்டு ராஜா, காட்டு ராஜா, வாசனம் இல்லை காட்டு ராஜா. ஏறிக்கையா ஏறிக்கையா நிற்கவில்லை, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சமில்லை.
கொஞ்சம் இழுத்து போடுவோமா? வெத்தலை மடிச்சு போடு மாமா.
ரத்தம் அடிச்சு தொடலாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
வராண்டில கூப்பிட்டுட்டு முரசுக்கும் சீமானே. ஐயோ எர்த்தடிக்குதே அண்ணே, எர்த்தடிக்குது.
ஒரு சுகம் சிமனே வா சொல்லுக்கும் போதே நினைக்கும் அதை நினைத்து நிற்கின்ற மனம் இழுக்கும் அழுக்கும் தலைகள் அறிவோம்.
உன்னோடய வந்திருப்பேனே. ஹலோ ஹலோ, யாரு?
ஹலோ ராங்கால் ஐயா அப்படித்தான் இருக்கு.
இருக்கட்டும், பேய்ங்க. பேயலையா?
மழை வரல,
ஏன் உனக்கு வரலையா?
மழை வரல.
மழை வரலையா? மழை வரலைன்னா உங்களுக்கு வராதா?
எனக்கு வருமே கோபம்.
என்ன வரும்? கோவம் தான் வருமா? ஏன் இன்னொன்னு வருமே?
வாய பொத்துங்க. என்ன பொம்பளை பிள்ளைக்கு பீச்சாங்காய கொண்டு வந்து வாயில வந்தது.
வாய வேற வேற உனக்கெல்லாம் என்ன கைய வைக்கிறது?
யார் யா நீ போல?
நீ யாரு?
யார் நீ போல?
யாரு?
உனக்கு சரி இருக்கா? சூடக்கா?
அம்மா நிரோத்து.
இன்னைக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலாம், அந்த ஆசையில தான் வந்திருக்கேன். ஆமா, உள்ள வந்து உட்கார வரைக்கும் பயமா தான் இருந்துச்சு. அப்புறம் இப்படி தெரிஞ்ச உடனே ஒரே குசியா போச்சு எனக்கு.
ஒண்ணு ஒண்ணு சொல்லவா?
என்ன
மேடையில ஏறுற வரையும் தான் அப்படி. அதுக்கப்புறம் இது ஒடிஞ்சு தனியா விழுந்தாலும் கவலைப்பட மாட்டேன்.
அதத்தான் நானும் சொன்னேன், நான் வரல என்னை ஆளை மாத்துங்கன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாரு.
வாங்க வாங்க, பேசிட்டீங்கல்ல, இதை வச்சுதானே நீங்க பண்றீங்க. வாங்க பாத்துக்கலாம். இப்ப பேசுங்க.
காரணம் யாரு?
யாரு
நீ தான். அப்பயே சொன்னேன், போன் அடிச்சு சொல்றேன், என்னை பாடா படுத்தி.
பேசு? இங்க பேசு.
ஏய் தொடுற இழுத்து அரைஞ்சிருவேன், இழுத்து அரைஞ்சு போய்.
குழந்தை பார்த்த ஆளு மண்டை மாதிரியே
ஏய் வாய பொத்தியா, ஏய் வாய பொத்து,
ஆள் மலையே.
வாய பிடிச்சு கிழிச்சு போடுவேன், கிழிச்சு. ஓரைய பாரு முகரையா. உடனே பார்த்தா காலையில சோறு திங்க மனசு வருமா?
வேற என்ன பிய்ய நீங்க தான் மனசு வருமா?
நீ திங்கிற, நான் ஏன் திங்கிறேன்?
நான் தின்ன நீ எப்ப
வாய பொத்தியா முதல்ல. முதல்ல பொம்பளை பிள்ளை எழுத்து எழுத்து பேசாத. ஆம்பளைக்கு முதல்ல அடக்கம் தேவை. ஆம்பளை அடக்கமா பேசுற. பொம்பளை பிள்ளைக்கு வாயில ஒண்ணு வரல வர.
வாயில விடுறானா? என்ன பொம்பளை பிள்ளை வாயில ஒரு இருக்குது?
ஏய் கைய கொண்டு வந்து இப்படி நீட்டுறீங்க, அதுக்காண்டி சொன்னேன்.
ஓ,
வாய பொத்துங்க. முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும். ஆம்பளை மரியாதை கொடுத்தாதான் பொம்பளை பிள்ளை ஆம்பளைக்கு மரியாதை கொடுப்பான்.
உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லவா?
என்ன
நான் நெசமாவே எப்போதுமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறவன். நான் அதனாலதான் பொம்பளை வேஷமே போடுறது இல்லை.
உன்னைய பார்த்தா அப்படிலே தெரியுது.
நான் சொல்றேன் கேளுங்க. அடியே, என்னைய பார்த்து சொல்ற ஒரே ஆள் நீ தாடி. ஏன்னா நான் எப்போதுமே நான் சொல்றேன் கேளு.
நீ இப்படி பண்றா பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இங்க பாரு, தாடி மீசையோட வரே ஒரே பப்புன்னு நான் தான். ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த பொம்பளை வேஷமும் போடுற கிடையாது, பொம்பளை தரக்குறவா பேசுறது கிடையாது. இப்ப நீ பேச ஆரம்பிச்சிட்டீல்ல, ரெண்டு பேருக்கு போட்டி வந்துருச்சு. இப்ப பேச ஆரம்பிக்கிறோம்.
சரி.
இன்னைக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சொல்றதை நிரூபிச்சுக்குவோம்.
சரி பாப்போமே, பாப்போம்.
பாப்போமா? பாப்போமா?
என்ன உங்களை மாதிரி அங்க ஒண்ணு நடந்து போகுது,
பாப்போமா? அது ஆணு, பின்னாடி ஒண்ணு வருது, பெண்ணு ஒண்ணு மாதிரியே. என்ன ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு கார்த்திகை மாசத்துல டக்கு டக்கு டக்குங்க.
பின்னாடி வரல. ஏய் போ மரியாதை, அடிச்சு வாயை உடச்சு போடுவோம்.
அப்புறம் என்ன மயிருக்கு பேசுற? வாடி வாய உடைக்க கீழே உடைக்க போன போன பொம்பளை
ஆம்பளை நானும் பேசாத.
போனா போகுது, ஆம்பளை பிள்ளைங்க நமக்கு காய்கறி பேசாத.
என்ன பொம்பளை பேசுறா? என்ன பொம்பளை பேசுறா?
அப்புறம் நானா மைக்க நொறுக்கி போடுவேன், நொறுக்கி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓட்டு பொழந்து வச்சுக்க. என்னைய பத்தி தெரியாது உனக்கு. ஒரு நேரத்தை போல இருக்கவே மாட்டேன்.
மண்டக்க முடியாது.
என்ன என்ன பேசுற நீ? என்ன பேசுற?
எரிச்சலை கிளப்பாத.
என்ன பேசுற? என்ன பேசுற? என்ன பேசுற? என்ன பேசுற?
நல்ல தென்னை மரம் மாதிரி வளர்ந்துகிட்டு எரும மாடுக்கு சைஸுக்கு இந்த சைஸுக்கு நான் இருந்துகிட்டு எப்படி சண்டை போட முடியும்?
ஏய், நான் ஒரு ஆள் நினைக்காத.
ஏன் சைஸுக்கு பப்பனை போட முடியும்?
இங்கதான் நான் ஒரு ஆள் நினைக்காத.
இப்படி பப்பனை போடுறது. சரி,
எனக்கு பின்னாடி பல ரூபங்கள் தெரியுது.
ரூபங்கள் தெரியுதா?
உனக்கு ரூபம்னா தெரியுமே. சரி இருக்கட்டும், எது வேணாலும் பேசுவியா?
பேசுவனே.
நான் இருக்குமே, நான் மேடுமே, நான் இரவுமே, நான் சூரியன்பே, நான் ஒண்ணும்பே, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே.
இல்லன்பை, நான் பல்லான்பை, நான் பகலன்பை, நான் சந்திரன்பை, நான் ரெண்டின்பை, நான் இதன்பை, நான் ஊ என்பே.
யார புடிச்சுக்கிட்டு
நான் ஊ என்பேன்னு தான் சொன்னேன்.
என்ன இப்ப நான் கேட்டதுக்கெல்லாம் பதில் பேசுறேன்னு சொல்லுச்சுல்ல, சொல்லணும்ல. சரி விடு, சரி விடு.
நான் தான் ஊ என்பேன்னு சொல்லிட்டேன்ல.
இப்ப ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு பாத்துக்குவோம். இப்ப நான் சொல்றேன் ஆம்பளை தான் பெருசுங்கிறேன்.
சரி பாக்கலாம். நான் பொம்பளை தான் பெருசுங்கிறேன்.
ஆண் வர்க்கம் இல்லாம பெண் வர்க்கம் கிடையாது.
ஏ ஓயெல்லாம் வச்சுக்க கூடாது. பெண் வர்க்கம் இல்லாம தான் ஆண் வர்க்கம் இல்ல.
அங்க யாரும் முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்குவாரு.
முக்காட போடாதீங்கத்தா.
ஏன் வர்க்கத்துல ஏதாவது ஒண்ணு முக்காடு போட்டுருக்கா, முக்காட மோக காட்டு.
துண்ட வெள்ளை கலர் ஒண்ணு மண்டையில போட உட்காந்து கேமரா காட்டு.
நல்ல வேலை அது பண்ணு அத்தியா.
ஒன்னாலதான் என் மானம் போகுது.
இப்ப ரெண்டு பேருக்கும் போட்டின்னு வந்துருச்சு.
ஆளை பாரு,
என்ன இப்ப ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு பாப்போம். என்ன எங்க நம்ம வர்க்கமெல்லாம்?
பார்க்கலாமே.
ஐயா உங்களை நம்பி கேட்கலாமா?
ஏ இந்த டைலாக சொல்லி சொல்லி.
கேட்கலாம்ல. சரி, எங்க நம்ம ஆண் வர்க்கமெல்லாம் ஒரு ஓப்பாடியா? அடே அப்பா, கீழச்சேரி மக்களா என்னை காப்பாத்திருக்கிய சாமியெல்லாம். இந்த எங்கடா டான்ஸ்? இங்க வா. என் வர்க்கம் ஓ போட்டுருச்சு.
சரி.
ஓ வர்க்கம் ஓவெல்லாம் போட வேணாம். என் வர்க்கம் அது கம்மியா இருக்கு. ஓ வர்க்கம் எவ்வளவு உட்கார்ந்து இருக்கு, அதுல பாதி படுத்து தூங்குது.
ஆமா,
என்ன எங்க ஒரு
படுத்தலாம். வேற வாய பத்தியா? ஆண்கள் தான் நிறைய பேர் படுத்துங்கிறாங்க, பெண்கள் எல்லாரும் முழிச்சுதான் இருக்காங்க.
ஏய் நாங்க வந்து டூப்ளிகேட் சரக்கு, அதனால தூங்க தான் செய்வோம்.
என்ன டூப்ளிகேட் சரக்கு? ஆள பராள.
சரி, ஓ வர்க்கத்தை வந்து எங்க கொலா போட சொல்லு.
சரி, நான் அந்த போட்டாங்கல்ல, அந்த போட்டாங்கல்ல நான் சொல்லாமலே போடுறாங்கன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
நீ முதல்ல சொல்றீ மோன, எனக்கு காதுல உழுவல.
காது இதெல்லாம் ரொம்ப ஓவர் தானே, போடுறதே பெரிய விஷயம். சரி, இன்னும் ஒரு தடவை சத்தமா போடுங்க.
ஏ அது கொலவை போடலத்தா. ஏ அது
ஏ வாய பத்தியா? போட சொல்ல வேண்டியது. அப்புறம் பெண்கள் போடுறத பார்த்து கிண்டல் பண்ணுது, நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு பிடிக்காத விஷயம்.
இரு இரு இருத்தா இருத்தா.
ஏன்னா ஒரு சில பெண்கள்லாம் புடவே போட மாட்டாங்க.
ஏ
இந்த ஊர்ல போடுறாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். போடுறவங்களை பிடிச்சிட்டு ஊங்குறாங்க ஆங்குறாங்க சொல்லிக்கிட்ட வாயை பிடிச்சு குளிச்சு போடுவேன்.
இருத்தா, அது குலவை போட சொன்னா பரவாயில்லைங்களா? அந்த அம்மா குலவை போட சொல்ற குளூர்ல வைக்கிற. ஓ
அதுக்குதான் நான் போட சொல்றேன், போடாதீங்கன்னு சொல்ல வந்தேன், நீங்க போட்டுட்டீங்க.
சரி சரி விடு, ஆளுக்கு ஒரு மார்க்கு. எங்க நம்ம வர்க்கம்ல கை தட்டுக்கையா? ஆளே போதும். எங்க ஓ வர்க்கத்தை கை தட்ட சொல்லு. அதான் அவ சொல்ற கேட்டு தட்டாதீங்க, பின்னாடி விளைவு பெருசா இருக்கும்.
தட்ட வந்தாங்க அவங்கள நிறுத்திக்கிட்டாங்க.
எங்க கேளு.
தட்டுங்கம்மா.
வேணாத்தா நீ பொம்பளையா?
அந்த இருக்குல்ல, ஆண்களோட பெண்கள் தான் நிறைய தட்டு தட்டுறாங்க.
சரி, எங்க நம்ம வர்க்கம்ல கைய தூக்கு.
என்ன பேர் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க
அங்க ஆள் கைய தூக்குறான் பாரு.
பாரு. 5 10 6 7
இத விட்டுரு, அந்த இருக்காங்கள அவங்கள பாத்துக்க. என் வர்க்கம் கையை தூக்கிடுச்சு, ஓ வர்க்கத்தை கையை தூக்க சொல்லு.
அந்த தூக்கிட்டாங்களே.
நீ ஏ சொல்லுடா, நீ சொல்லு.
நான் சொல்லாமலே தூக்குறேன். நான் சொல்லாமலே தூக்குறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? சரி தூக்குங்கம்மா. உன் என் வாயில இருந்து வரணுமோ?
நான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறியா?
அதானே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கையை தூக்க சொல்லு.
தூக்கிட்டாங்க.
நீ வேகமா கையவா தூக்குற, இரு உனக்கு இருக்கு. டேய், நம்ம வர்க்கம் காலை தூக்குடா.
ஏய்
என் வர்க்கம் காலை தூக்கிருச்சு, உன் வர்க்கம்
தூக்க முடியாது. நான் தூக்குறேன் அவங்களுக்கு பதிலா.
நீ
என்ன பண்றது சொல்லுங்க.
அப்படிதான் இருக்கு. சரி, வாய் பேசுறீங்களே, இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
இழந்த பழம்.
இழந்த பழம்.
ஆமா.
உங்க பேர் என்ன?
எனக்கா பேரு? உண்மையான பேரு சொல்லவா இல்ல சும்மா பேரு?
என்ன இங்க போனவனே மறந்துட்டாளுங்க, சப்பு சப்புன்னு வச்சிருந்தீங்க. என்ன உங்க பேர்?
என் பேரு ஞாபகம் வந்துருச்சு. வண்டார் குழலி.
கண்டார் வண்டார் குழலி.
வண்டார் குழலி.
அந்த பேர் வேணாம், உங்களுக்கு நான் பேர் பிரிச்சு வைக்கிறேன்.
சரி, என்ன பேர்?
சப்போட்டா பழம் பார்த்திருக்கீங்களா?
பாத்திருக்கேனே.
அதுல இருந்து பேர் பிரிச்சு வைக்கிறேன்.
வைங்களை.
எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தது. இங்க இருக்கு
அவரு பாவம்.
சப்போட்டா பழத்துல இருந்து பேரு. உங்க பேரு சப்பு, என் பேரு சப்போட்டா.
சப்பு. சரி,
எங்க என் பேரை நீங்க கூப்பிடுங்க.
சப்பு
ஏய், உன் பேரு சப்பு, என் பேரு சப்போட்டா.
சப்பு சாப்பட்டா. சரி சரி, சப்பட்டா.
அப்படி கூப்பிடக்கூடாது, சப்பட்டா அப்படி கூப்பிடணும்.
என்ன நெளிக்கிற ஒரு மாதிரியா எனக்கு இப்பெல்லாம் வராதே. சப்பட்டா எடுத்து எரிஞ்சிருவேன், ஓடி போயிரு.
சப்பு.
மோரைய பாரு.
சரி, அந்த பேர் வேணாம்.
வேணாம்.
உங்களை என்னைய பார்க்கவே ஆனா மகாராணி மாதிரி இருக்கியே.
பாக்கையில. Thank you.
இன்ன இருந்து நீங்க காட்டுராணி. என் பேர் என்ன தெரியுமா?
காட்டுறாங்க. என்ன?
என்ன காட்டுராணி இல்ல, அரணாணி, காட்டுராணி. இன்ன இருந்து என் பேர் குத்துராசா.
குத்துராசா.
எங்க உங்க பேரை நான் கூப்பிடுறேன், என் பேரை நீங்க கூப்பிடுறீங்களா?
சரி, குத்துராசா எதுக்கு?
காட்டுராணி, நீ லைட் ஆஃப் பண்ணு.
சரிங்க.
சரி விடுங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க? வியாபாரம் எடுத்து ஓதமா.
ஆமாங்க. எழுந்த பள்ளம் எழுந்த பள்ளம்
இருப்புல ஐயா, இந்த கோயிலுக்கு வந்த ஐயர் ரெண்டு பேரையும், ஐயா இந்த கோயிலுக்கு வந்த ஐயர் ரெண்டு பேரையும் கோயிலுக்கு கூப்பிடுறாங்க.
பச்சை வேட்டி. எழுந்த பள்ளம் எழுந்த பள்ளம் ஒரு சக்கச்ச வந்த பள்ளம், இது தினக்கும் இனிப்பு பள்ளம், எல்லோரும் வாங்க பள்ளம், இது எனக்கு இது வசந்த பள்ளம்.
எழுந்த பழம் பாத்தியா, எடுத்து பார்த்து பேசல என்று பாட்டை பாத்தியா, எனக்கு அடக்கமா நீ படிச்சு பார்க்க வாய்க்குமா, அதை இச்சி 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 ஏழந்த பழம். நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் கஞ்சா வியாபாரம் பாக்குறேன்.
கஞ்சாவா?
சரி இருக்கட்டும். உங்கள்ட்ட இழந்த பழம், என்னோட வாழைப்பழம், ரெண்டு பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு.
ஆமாங்க, போட்டி வந்துருச்சு.
நான் ஆடி வைப்பேன், பாடி வைப்பேன்.
நானும் ஆடி விப்பேன், பாடி விப்பேன்.
எத்தனை இஞ்சி
பாடல்
பாடல்? அதான் எத்தனை இஞ்சுக்கு பாடுவீங்கன்னு.
எவ்வளவு இஞ்சுக்கு வருதோ அவ்வளவு இஞ்சுக்கு பாடுவேன்.
சரி, ரெண்டு பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு.
போடலாமே, போட்டி போடலாமே, போடலாம், ஆடுவேன்.
போட்டி போட்டி போடுவீங்களா? ஆடுவீங்களா? ஆடுவீங்க, பாடுவீங்க.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் சார்.
நோ சார், நீங்க இன்னைக்கு என்ன சார் சொன்னீங்க? நீங்க இன்னொரு முறை சொல்லுங்க.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மகாபிரபு. உன்னைய சொல்லணும். நான் அப்பயே வல்ல வல்லன்னு என்னைய போட்டு உயிரை வாங்கி
ஏய் காலில் ஒரு கட்டு போட்டு ஓட்டிக்க அடியாலாம் கூட்டி வர்றீங்கன்னா நீ எவ்வளவு பெரிய திமிரு பிடிச்ச ஆளு.
பாட்டை பாடி தொலை.
அங்கே கிடி முளைக்குது கருப்பசாமி தங்க கிள திறக்குது. அங்கே கிடி முளைக்குது கருப்பசாமி தங்க கிள திறக்குது. அங்கே கிடி முளைக்குது கருப்பசாமி தங்க கிள திறக்குது. அந்த மேல கொட்டப்பட்டு ரவுண்டு வந்த மேல அந்த மேல கொண்டப்பட்டு ரவுண்டு வந்த மேல போட்டு மேல கொண்டப்பட்டு ரவுண்டு வந்த மேல போட்டு அங்கே அங்கே அங்க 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 கிடி முளைக்குது கருப்பசாமி தங்க கிள திறக்குது. ஊன ஊன ஊனம் இங்கே ஏன் இப்ப பெட்டி சிரிக்கிறாரு? போடுட்டா அடே அதெல்லாம் விட்டுரு, பழசு என்ன. அப்ப அந்த யூடியூப்ல இருந்து ஆடுறது மட்டும் கட் பண்ணிருங்க. நேத்து போல ஒரு ஆள்ல வெளுத்தி போடுவாங்க. உன் நாடகத்துக்காண்டி ஆடுறேன். ஆனா இங்க புதுக்கோட்டை டீம் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் நீ தான் ஏத்துக்கிற. போடு தலைவா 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 தன்னாலே தலைவா தலைவா தலைவா. ஏறி நல்லாங்க ஏறி கண்ண மாமா எழுத வெட்டுதாமா.
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லி புட்டு வச்சா வச்சா இங்க வைக்கா வச்சா அத வச்சா வச்சா போனீங்க ராசாவே எங்க ராசாவே. தகிட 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 தகிடதா. உங்களை பார்த்த உடனேயே எனக்கு அப்படியே.